So Navaratri வழிபாட்டு முறைகளை நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது ஆண்களுக்கு சிவராத்திரியாக இருந்தாலும் பெண்களுக்கு நவராத்திரி நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மென்மையாகவே சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரியான நவராத்திரி வந்து ஒன்பது நாட்கள் நவராத்திரியை கொண்டாடுகிற, ஒன்பது நாட்கள் நவராத்திரி திருவிழாவை வந்து நம்ம வந்து கொண்டாடுகிற இந்த நவராத்திரி திருவிழா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஒவ்வொருவரும்.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நவராத்திரி வர இருக்கு, எல்லாரும் நவராத்திரிக்கு சிறப்பா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமான பூஜைகள் பண்றாங்க. இதை எப்படி பண்ணணும்னு தெளிவு தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நவராத்திரி வழிபாட்டு முறைகளை நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
நான் சொல்கிறது அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாகவே சந்தேகமில்லாத சந்தோஷமான வாழ்விற்கு நவராத்திரி வழிபாட்டு முறைகளை சொல்லி வச்சிருக்குது. அதுவும் எல்லோருமே எளிதில் கடைபிடிக்கக்கூடிய எளிய வழிபாடுகளை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் நவராத்திரி திருவிழா அப்படிங்கிறது ஆண்களுக்கு சிவராத்திரியாக இருந்தாலும் பெண்களுக்கு நவராத்திரி நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மென்மையாகவே சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரியான நவராத்திரி வந்து ஒன்பது நாட்கள் நவராத்திரியை கொண்டாடுகிற, ஒன்பது நாட்கள் நவராத்திரி திருவிழாவை வந்து நம்ம வந்து கொண்டாடுகிற இந்த நவராத்திரி திருவிழா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஒவ்வொருவரும் அவங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கேற்ப நவராத்திரி வழிபாடுகளை மேற்கொள்கிறோம் அப்படிங்கிறது நன்மையானது தான். ஆனால் அதாவது நவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது ஒன்பது நாளுமே வீட்டில் இருந்து ஒன்பது நாளும் கொலு வச்சு ஒன்பது நாளுமே வந்து ஒரு சில பூஜை முறைகளை கையாளக்கூடிய அமைப்பு வந்து வெகு சிலருக்கு தான் கிடைக்குது, நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது. ஏன்? உத்தியோகத்துக்கு போக வேண்டியது இருக்குது, தொழிலை கவனிக்கணும், வியாபாரத்தை கவனிக்கணும், குழந்தைகளை கவனிக்கணும், இந்த மாதிரி பல்வேறு விதமான அமைப்புகள் இருக்கிறதுனால பெண்களுக்கு நவராத்திரி சம்பந்தப்பட்ட இந்த திருவிழாவை ஒன்பது நாளும் கொலு வச்சு அந்த ஒன்பது நாளும் விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு மிக மிக கடுமையானதாக இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இதே நவராத்திரி திருவிழா வந்து மிக மிக எளிய முறையில் கொண்டாடக்கூடிய வழக்கத்தையும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நவராத்திரி சம்பந்தப்பட்ட விழா ஆரம்பிக்கும் பொழுது இந்த நவராத்திரி சம்பந்தப்பட்ட கொலு பொம்மைகள் வைக்கிறோம் இல்லையா, அந்த கொலு பொம்மைகளை ஒன்பது நாள் வச்சு அந்த ஒன்பது நாளுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுண்டல் சம்பந்தப்பட்டது, ஒரு சில பலகாரம் சம்பந்தப்பட்டது, ஒரு சில அமைப்புகளை சம்மந்தப்பட்டதை நம்ம வந்து வீட்டிலேயே செஞ்சு அதை நாலு பேருக்கு தானம் பண்ணக்கூடிய அமைப்பு வச்சுக்கலாம். நவராத்திரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இந்த மாதிரியான கொலு வச்சு இந்த சுண்டல் சம்மந்தப்பட்ட ஒரு சில பதார்த்தங்களை வந்து பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கும் பொழுது பொதுவாகவே பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில், அடுத்த வீட்டில், அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பகை விலகக்கூடிய பாக்கியங்களும் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குதுங்கிறது ஒன்று. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு தேவை இருக்கும் இல்லையா?
ம்
எல்லோருடைய மனமும் பணம் என்ற விஷயத்தை எதிர்பார்க்குது, அது ரெண்டாவது. ஆனால் அதற்கு மேலே வந்து பாக்கியங்கள் இருக்கும் இல்லையா? அதாவது புத்தர பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, அதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட பிராப்தம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, அதே மாதிரி நிறைய பட்டம் வாங்கினா கூட தகுந்த உத்தியோகம் கிடைக்காம கவலைப்படுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய அந்த வேண்டுதலுக்கு தகுந்த ஒரு சில பொம்மைகளை நவராத்திரி கொலுவில் நல்ல விதமான பொம்மைகள் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உண்மையான பொம்மைகளையும் வச்சு நவராத்திரி கொலுவில் வழிபாடு வச்சுக்கிறது உடனடியாக தீர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த மாதிரி? உதாரணமாக உங்களுக்கு திருமண வயசில் பெண் பிள்ளை ஆண் பிள்ளை இருந்து அல்லது திருமண வயசை கடந்து இருக்கிற அவங்களுக்கு வந்து இன்னும் திருமணம் உறுதியாகலை அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கவலை உள்ளவங்க உங்களுடைய மகன் மகளுக்கு சீக்கிரமே திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியம் உறுதியாகணும் அப்படின்னா இந்த நவராத்திரி கொலுவில் வந்து இந்த முதல் நாளிலிருந்தே ஒன்பது நாளுக்கு வந்து பல்வேறு விதமான பொம்மைகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் மேளங்கொட்டை மாதிரி வந்து பொம்மை இருக்கும். இந்த மேளங்கொட்டை மாதிரி, இந்த பிபி ஊதுற மாதிரி, நாதஸ்வரம் ஊதுற மாதிரி எல்லாம் பொம்மை இருக்கும். அந்த மாதிரி பொம்மைகள் வந்து நவராத்திரி கொலுவில் இடம்பெறுவது மிக மிக உன்னதமானது திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியத்திற்கு. அதே மாதிரி உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம் பார்க்குற மாதிரியான பொம்மை வடிவு இருந்துகிட்டு இருக்கும், அது வாங்கி வச்சுக்கலாம். குழந்தை பாக்கிய சம்பந்தப்பட்ட வகையில் குழந்தை உருவத்தில் வந்து பொம்மைகள் இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி என்ன கோரிக்கை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குதோ அந்த கோரிக்கை சம்பந்தப்பட்ட பொம்மைகளை, உருவ பொம்மைகளை இந்த நவராத்திரி கொலுவில் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நவராத்திரி வருவதற்குள்ளாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஆதாயமான பலன்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடியது இந்த நவராத்திரி அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கலாம்.
Super sir. So Navaratri வரும்போது எல்லாருமே வந்து சுண்டல் ஞாபகத்துக்கு வரும், கொலு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அந்த கொலுவில் படிக்கட்டில் என்னென்ன வைக்கணுங்கிறத ரொம்ப அழகாக சொன்னீங்க. பல பேருக்கு நிகழ்ச்சியில் இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். Thank you sir.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம ராஜயோகம் டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ராஜயோகம் டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.